இந்த மேடையில இந்த நேரம் நிற்கிற போது நிறைய உணர்வலைகள். இங்க இருந்த 3 பிள்ளைகள் தான் பேசினாங்க. 3 பிள்ளைகள் பேசும்போதும் அப்படி மகிழ்ச்சியா இருந்தது. அங்க ஒரு தங்கை, ஒரு மகள் ஜாப்பனீஸ்ல பிச்சு உதறினாங்க. அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா, நான் முதல்வன் என்ற வாய்ப்பை கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றி சொன்னாங்க. இன்னொரு மாணவி ரொம்ப ரொம்ப இமோஷனலா அவங்களுக்கு பெரிய நிறுவனத்துல கிடைச்சிருக்கிற வேலையினுடைய முதல் சம்பள கவரை இந்த மேடையில டிடி நீங்க கொஞ்சம் யார் யார் வராங்கன்னு கேட்டு சொல்லுங்க. யாரும் வராதப்போ நான் பேசுறேன்.
இப்ப யாரும் வரல மேடம், பேசுங்க.
சரி, இந்த முதல் மாச சம்பள கவரை இந்த மேடையில வச்சு அப்பா கிட்ட கொடுத்தாங்க. அந்த அப்பா இங்க நடந்து வந்ததை நாங்கெல்லாம் இங்க இருந்து பார்த்தோம். அந்த தந்தைக்கு வந்து இந்த மேடைகள்ல ஏறி வர்றது பேரனுபவமா இருந்தது. அவரோட வாழ்க்கையில அப்படி ஒரு அனுபவம் அவருக்கு முன்னாடி கிடைச்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இங்க வந்து இங்க நின்று கண் கலங்க தன் மகளிடமிருந்து அவளுடைய முதல் மாச சம்பள கவரை அந்த தந்தை பெற்றுக்கொண்டார். இதை பார்க்கிற போது அப்படி நாங்க கலங்கி போனோம். அதே மாதிரி ஒரு மாணவர் திருவண்ணாமலைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்திலிருந்து அவர் சியோலுக்கு போயிட்டு வந்திருக்கார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ஏதோ ஒன்று சொல்ல இருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி சில பேர் தான் பேச வச்சிருக்கோம். நான் முதல்வன் என்கிற திட்டம் ரொம்ப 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 தேவையான மிகச்சரியான நேரத்துல தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிற திட்டம் என்பதை நான் நேர்லயே பார்த்தேன். அது போன ஆண்டு +2 முடித்த மாணவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது, அடுத்த கல்லூரிக்கு போற போது அவங்களை தயார்படுத்துவதற்கான அந்த ஸ்கில் பேஸ்ட் ட்ரைனிங் சிஸ்டம்ஸை லான்ச் பண்ற ஒரு கூட்டத்துல மாணவர்களை பார்த்தேன். எல்லாருக்கும் சின்ன தயக்கம், +2 படிச்சுட்டாங்க, ஓரளவு மார்க்கெல்லாம் வந்தாச்சு, அடுத்த நிலை கல்லூரிக்கு போற போது எப்படி பேசுவது, எப்படி நடந்து கொள்வது, பிளேஸ்மெண்ட் எல்லாம் வந்தா அங்க எப்படி ஃபேஸ் பண்றது, இந்த தயக்கம் நாங்கெல்லாம் படிச்ச காலத்துல இந்த 30-35 ஆண்டு காலமா அட்ரஸ் பண்ணாத ஒரு தயக்கத்தை நான் முதல்வன் ஸ்கீம் வந்து இந்த மாணவர்களுக்கு விலை மதிக்க முடியாத ஒன்றை கொடுத்திருக்கிறது. வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கு, ஸ்கில்ஸை கொடுத்திருக்கு, அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் விட பெருசா ஒண்ணு கொடுத்திருக்கு, சமூகத்தை பார்க்கிற தன்னம்பிக்கையை இந்த குழந்தைகளுக்கு இந்த திட்டம் கொடுத்திருக்கிறது.
அதுக்கு தான் அவங்க பயப்படுவாங்க. பெருநகரங்களிலிருந்து கொஞ்சம் வசதி படைத்த குடும்பங்கள்ல இருந்து வர்றவங்களுக்கு அது ஒருவேளை இயல்பா கூட வரலாம். சிறு நகரங்களிலிருந்து கிராமங்களிலிருந்து வருகிற குழந்தைகளுக்கு நிறைய விஷயம் தெரியும். ஆனா ஒரு இடத்துல நின்னு அதை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப பயமா இருக்கும், ரொம்ப கூச்சமா இருக்கும், தப்பா ஏதாவது சொல்லிடுவோமோன்னு. அதையெல்லாம் உடைக்கிற ஒரு திட்டம் நான் முதல்வன் ஸ்கீம். அதனால இதை ஒரு முன்னணி மாநிலமாக நின்று நாம நிறைவேற்றி இருப்பது கல்வி சிறந்த தமிழ்நாடு என்கிற மாபெரும் கனவை நமக்கு கொடுத்திருக்கிறது. அதனால பயன்பெற்ற எல்லா குழந்தைகளுக்கும், இன்னும் இந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்படி ஒரு கனவை இந்த பிள்ளைங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்த்து அதை நிறைவேற்றி இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளை இந்த மேடையிலிருந்து பார்க்கிற போது தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு விஷயம், இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமை பத்தி இங்க நிறைய பேசிட்டாங்க ஏற்கனவே. எங்க அப்பா ஒரு பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியரா இருந்தாரு. அப்போ ஒவ்வொரு நாள் காலையில வீட்டுல இருந்து பரபரப்பா கிளம்புற போது கூடுதலா 4 டிஃபன் பாக்ஸ் கட்டிக்கிட்டு போவார். நாங்கெல்லாம் கேலி பண்ணுவோம், என்னப்பா உங்களுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் போதாதா, 4 வேளையா சாப்பிடுவீங்கன்னு கேட்போம். உண்மையில அவர் எதுக்கு அதை எடுத்துட்டு போவார்னா, ஒவ்வொரு நாள் காலையிலயும் பிரேயர் நடக்கிற போது 4 பசங்களாவது மயக்கம் போட்டு விழுவாங்க. கட்டாயமா இது சாதாரண மக்கள் படிக்கிற நிறைய பள்ளிகள்ல இது நடக்கும். கொஞ்சம் வெயில் வந்த உடனே அப்படியே மயங்கி மயங்கி பொத்து பொத்துன்னு விழுவாங்க. எங்க அப்பா சொல்லுவாரு, ஒரு 4 பேருக்காவது சாப்பாடு கொடுக்கலாம், ஏன்னா சாப்பிடாம ஸ்கூலுக்கு வர்றதுனாலதான் மயங்கி விழுறாங்கன்னு எங்க அப்பா சொல்லுவார். தனி மனிதர்கள் எவ்வளவு செஞ்சிட முடியும், 3 பேர் 4 பிள்ளைங்களுக்கு வேணா கொடுக்க முடியும். ஆனா அரசாங்கம் இந்த திட்டத்தை கையெடுத்து, குறிப்பா இங்க ஒரு காணொலியில அதை எவ்வளவு ஹைஜீனிக்கா செய்யறாங்கன்னு பார்த்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்சது. பேக் பண்ற இடத்துல இருந்து வண்டியில ஏத்தி பூட்டு போட்டுட்டா இறங்க வேண்டிய ஸ்கூல்ல தான் அதை திறக்க முடியும். நடுவுல திறந்து அங்கங்க அது போக முடியாது. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு போக முடியாதுங்க, அது நெல்லுக்கு மாத்திரம்தான் போக முடியும் என்று அந்தந்த பள்ளிகளுக்கு அந்த உணவு போய் சேருகிறதை பார்க்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. தொடர்ந்து நம்முடைய மாநிலம் கல்வியிலே சிறந்து விளங்குகிற மாநிலமாக வர்றதுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் கொடுத்திருக்கிற எல்லாருக்கும், அதற்காக உழைக்கிற எல்லா நிலையில இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.